Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு போகிறோம். எப்படி நம்ம கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும்? நம்ம எல்லாருக்குமே நிறைய கோரிக்கைகள் இருக்கும். நிறைய கோயில்களுக்கு செல்லுவோம், நிறைய பிரார்த்தனைகள் வைப்போம். நிறைய பிரார்த்தனைகள் வச்சோம்னா ஒரு சிலது பலிக்கும், ஒரு சிலருக்கு பலிக்கும், ஒரு சிலருக்கு பலிக்கவே பலிக்காது. அதனால் ஒரு சிலருக்கு கோபம் கூட வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக பெரியவா சொல்லியிருக்காங்க. உன்னுடைய கோரிக்கைகள், உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய தேவைகள், கோயிலில் போய் நீ வைக்கக்கூடிய பிரார்த்தனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரார்த்தனை பலிதமாகணும் அப்படின்னா நீ எப்படி பிரார்த்தனை பண்ணணும், எங்கே பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க பெரியவா. நீங்கள் கோயிலுக்கு போன உடனே கொடிமரம்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த கொடிமரம் அப்படிங்கிறத நம்மளுடைய இதயத்துக்கூட கம்பேர் பண்ணிக்கிறாங்க பெரியவா. நம்மளுடைய இதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மூலவராக சொல்கிறாங்க பெரியவா. அப்போது நீ போன உடனே எங்கே நீ உன்னுடைய கோரிக்கையை வைக்கணும் அப்படின்னா கொடிமரத்துக்கிட்ட தான் நீ உன் கோரிக்கையை வைக்கணும். கொடிமரத்துக்கு முன்னாடி நின்று உன்னை மறந்து உனக்கு என்ன தேவையோ அதை நீ பிரார்த்தனையாக வை. பிரார்த்தனையாக வச்சுட்டு நேராக போய் நீ மூலவரை பார்க்காத. நம்ம இதயத்துக்குள்ளே எப்படி நாடி நரம்புகள்லாம் என்ன பண்ணும், ரத்தத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும் இல்லைங்களா? அதை மாதிரி நீ நேராக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து, ஒரு பிரகாரம் சுற்றிட்டு வந்து நீ மூலவரை போய் பார். கண்ணை மூடிட்டு நிற்காத. மூலவர்கிட்ட போய் இதை வேணும் அதை வேணும்னு கேட்காத. மூலவர்கிட்ட போய் தரிசனம் பண்ணு. உன் கண்ணு வந்து அப்படியே வியந்து பாரு, சந்தோஷமாக பாரு மூலவரை. அவ்வளோ சந்தோஷத்தோடு நீ மூலவரை பார்க்கும் பொழுது உனக்கு அவ்வளோ ஒரு அருள் கிடைக்கும். எல்லாத்தையுமே உனக்கு வாரி கொடுப்பார் மூலவர். அப்போ நீ பிரார்த்தனை வைக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது கொடிமரம். நீ சுற்றி வந்துட்டு திரும்ப கொடிமரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு நீ வரும்பொழுது உனக்கு எல்லா விதமான ஆசிகளையும் கொடுத்து உன்னுடைய பிரார்த்தனை ஜெயமாகறதுக்குரிய வழியையும் கொடுப்பார். அப்போ நீ உள்ள மூலவர்கிட்ட போய் நின்று பிரார்த்தனை பண்ணாத. மூலவர்கிட்ட போய் நின்று உன்னுடைய உயிராக இருக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ணு. கண்ணார கண்டு சந்தோஷப்படு. உன் சந்தோஷம் உன்னுடைய பிரார்த்தனை ஜெயிக்க வைக்கும். அப்போது அங்கே போய் அழுவாத, அங்கே போய் குறை சொல்லாத. உன் தேவையை எங்கே நீ சொல்லணும்? கொடிமரத்துக்கிட்ட சொல்லணும். உன்னுடைய பிரார்த்தனை 100க்கு 100% பலிதமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா ஒரு அருமையான ஒரு வழிமுறையை சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இடித்து பிடிச்சிட்டு நேராக மூலவர்கிட்ட போவோம் இல்லைங்களா? கொடிமரத்தை சும்மா தொட்டு கும்பிடுவோம். ஆனால் அங்கே தான் நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக மூலவர்கிட்ட போகக்கூடாது, ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நீங்கள் மூலவர்கிட்ட போகணும் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு வழிமுறையை சொல்லியிருக்காங்க. நம்மளும் செய்து பலனடைவோம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.